மீண்டும் ஒரு விளையாடி செய்துவிடும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் தென் ஆப்பிரிக்காவுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி கவுஹாத்தியில் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கதாகவே. இரண்டாவது நாள் நிறைவின் போது தென்னாப்பிரிக்கா அணி மிகவும் சிறப்பான ஒரு ஓட்ட எண்ணிக்கை பெற்றுக் கொடுத்த 489 ஓட்டங்களை முதலாவது இன்னிங்ஸில் பெற்றுக் கொடுத்திருந்தது. ஆகவே இரண்டாவது நாளிலே இந்திய அணி தன்னுடைய முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்தது குறிப்பிடத்தக்கது. ஆட்ட நேர நிறைவின் போது 9 ஓட்டங்களோடு எந்த விதமான விக்கெட் இழப்பின்றியும் ஆடியிருந்தது. ஆகவே இன்றைய தினத்தில் மூன்றாவது நாளாக இன்றைய போட்டி ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை இணைப்பாட்டத்தை அமைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வழக்கில் ஜஸ்வால் மற்றும் KL ராகுல் ஆரம்ப விக்கெட்டுக்காக ஒரு சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜஸ்வால் அதிரடியாக ஆடியிருந்தாலும் KL ராகுல் பொறுமையாக ஆடியிருந்த வேளையில் 65 ஓட்டங்களை முதலாவது விக்கெட்டுக்காக இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். இதில் KL ராகுல் 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக பொறுமையான ஆட்டத்தோடு 22 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியே இந்த வேளையில் ஜஸ்வால் இன்றைய தினத்தில் 4 ஓட்டங்கள் 7 அடங்களாக 6 ஓட்டம் 3 அடங்களாக அதிகபட்சமாக 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சாய் சுதர்சன் தமிழக வீரர் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மூன்றாம் இலக்க வீரராக களமிறங்கிய அவர் 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக 15 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து மாற்றம் அளித்திருந்தார். துருஜூரர் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழக்க ரிஷாட் பண்ட அணியின் தலைவர் 7 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். ரவீந்திர ஜடேஜா சகலத்துறை ஆட்டக்காரர் 6 ஓட்டங்கள், நிதிஷ் ரெட்டி சகலத்துறை ஆட்டக்காரரான அவரும் 10 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க இந்திய அணி 7 விக்கெட்டுகளை 127 ஓட்டங்களுக்கு இழந்து தடுமாறி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. எட்டாவது விக்கெட்டுக்காக தமிழக சகலத்துறை ஆட்டக்காரர் வாஷிங்டன் சுந்தர் இந்திய அணிக்காக ஒரு சிறந்த ஒரு சகலத்துறை ஆட்டக்காரராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு பல போட்டிகளிலே இந்திய அணிக்காக சிறப்பாக துடுப்படுத்த ஆடியும் விக்கெட்டுகளை வீழ்த்தி கொண்டிருக்கின்ற அவரும் குல்தீப் யாதவும் இணைந்து பெருமதி வாய்ந்த எட்டாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் 72 உயர்த்திருந்தார்கள். குல்தீப் யாதவ் 4 ஓட்டங்கள் 3 இடங்களாக 19 ஓட்டங்களை ஓரளவுக்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழக்க அதன் பின்னதாக ஜஸ்பிரீத் பும்ரா 5 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். வாஷிங்டன் சுந்தர் இறுதி வரை சிறப்பான ஒரு துடுப்பாடு தமது அணிக்கான ஒரு சிறப்பான துடுப்பாட்டத்தை வளைந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டம் 1 ஓட்டங்களாக 48 ஓட்டங்களை இரண்டாவது அதிகபட்சமாக இந்திய அணி சார்பாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க முகமது சிராஜ் ஆட்டம் இழக்காது 2 ஓட்டங்கள் 2 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு இந்திய அணி மூன்றாவது நாளில் சகல விக்கெட்டுகளும் இழந்த 201 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே பொலோவன் முறையிலே 288 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா அணி முன்னிலை வகித்தது என்பது குறிப்பிடத்தக்கவே. பொலோவனில் இந்திய அணிக்கு ஆட்டத்தை இரண்டாவது இன்னிங்ஸை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் மீண்டும் தமது அணியை தென்னாப்பிரிக்கா அணி துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சை பொறுத்தவரையில் மார்க்கோ ஜான்சன் 19.5 பந்து வீச்சில் 48 ஓட்டங்களுக்கு முக்கியமான 6 விக்கெட்டுகளை வீழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே துடுப்பாட்டத்தில் 93 ஓட்டங்களை சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை அமைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது தென்னாப்பிரிக்காவுக்கு. ஆகவே ஹார்மர் 3 விக்கெட்டுகள், கேசவ் மகாராஜ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. ஆகவே 288 ஓட்டங்கள் முன்னிலையில் மீண்டும் துடுப்படுத்த ஆட வந்திருந்த தென்னாப்பிரிக்கா அணி இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தது. ஆகவே ஆட்ட நேர முடிவின் போது மூன்றாவது தினத்திலே ரியான் ரிகால்டன் 4 ஓட்டம் 3 இடங்களாக 13 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருக்கின்றார். ஐடன் மார்க்கம் 4 ஓட்டங்கள் 2 இடங்களாக 12 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் 8 ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் 26 ஓட்டங்கள் எந்த விதமான விக்கெட் இழப்பின்றி தென்னாப்பிரிக்கா அணி இந்த மூன்றாவது நாளை நிறைவு செய்திருக்கிறது. மொத்தமாக 314 ஓட்டங்கள் இந்திய அணியை விட அதிகமாக பெற்றிருக்கிறது. ஆகவே தென்னாப்பிரிக்கா அணி சிறப்பான ஒரு ஓட்ட எண்ணிக்கையை இலக்காக நிர்ணயிக்கப் போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி என்ன செய்ய போகிறார்கள்? தொடர்ந்தும் நான்காவது தினத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.